உலகம் எங்கிலும் இருக்கக்கூடிய பலர் சுற்றுலான்னு வந்துட்டாலே செலக்ட் பண்ணுற இடம் துபாய் தான். அதனால் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கவே துபாய் அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டிட்டு வருது. அதோட ஒரு பகுதியாக தான் சுற்றுலா பேருந்து சேவையை தொடங்கியிருக்காங்க. இந்த பேருந்து சேவையானது on and off bus service. இந்த பஸ் சேவை மூலமாக துபாயில் இருக்கக்கூடிய எல்லா சுற்றுலா தலங்களையும் நீங்கள் பார்க்கலாம். புகழ்பெற்ற துபாய் மாலில் தொடங்கி Dubai Frame, Heritage Village, Museum of the Future, Gold Souk, Dubai Mall, La Mer Beach, Jumeirah மசூதி, சிட்டி வாக் ஆகிய எட்டு இடங்களுக்கு இந்த பேருந்து சேவை கூட்டிட்டு போகும். இந்த பேருந்து சேவையானது காலையில் பத்து மணியில இருந்து இரவு பத்து மணி வரை செயல்படும். துபாய் மாலில் ஒவ்வொரு அறுபது நிமிடத்துக்கும் இந்த பேருந்து புறப்படும். இந்த பேருந்தில் ஒரு முழு பயணத்திற்கு இரண்டு மணி நேரம் ஆகும். ஒரு நபருக்கு ஒரு நாள் முழுவதும் செல்லுபடியாக கட்டணம் முப்பத்தி ஐந்து திர்ஹம்ஸ்ன்னு நிர்ணயிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.